ஆ
படைச்சவங்க கிட்ட போயிடும். இங்க இருந்து நம்ம வந்து நம்மளுடைய உயிர் பிரிஞ்ச உடனே அடுத்த செகண்ட் வந்து யார் படைச்சாங்களோ அவங்க கிட்ட பேர் கொடுத்து தான் வருது. நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன் இன்னும் சொல்லிட்டு தான் வரும்.
ஆ ம்.
சொல்லிட்டு வந்து இங்க இருக்கிற மக்களையும் பிள்ளைகளையும் உற்றார் உறவினர்களெல்லாம் பார்த்துட்டு ரசித்துட்டு தான் இருக்கு இவ்வளவு நாளைக்கு வரையிலும்.
இல்ல சில பேர் சொல்லுவாங்களா, இறந்தா அவங்க தாத்தா தான் பிறந்திருக்காரு, இறந்தா அவங்க பாட்டி தான் பிறந்திருக்காங்க, அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு இல்லையா?
கண்டிப்பா அதுவும் இருக்கு, அதுவும் அப்படியே இருக்கு. 100% வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னுடைய நிகழ்வுலயே இருக்கு.
நீங்க சுடுகாட்டுல போய் பூஜை பண்ணது உண்டா ஐயா?
பணத்து மேலேயும் நான் பூஜை பண்ணியிருக்கிறேன், எரிந்த உடல்லையும் பண்ணியிருக்கிறேன்.
ஆ
எரிஞ்ச பணம் இருக்கு இல்லையா, அது வந்து இது பண்ண துஷ்ட சம்கார காளின்னு இருக்கு, துஷ்ட சம்கார தேவதை, சத்துரு சம்கார தேவதைன்னு இருக்கு.
ஆ ம் ஆ
அதை பிடிக்காத நான் பெரிய நிலைக்கு வர முடியாது.
ஆ சுடுகாட்டு மேல ஐயா இப்ப எரிக்கிறது பவரா இல்ல புதைக்கிறது பவரா?
ஒரு இடத்துல எரிக்கிறது பவர், ஒரு இடத்துல புதைக்கிறது பவர்.
ஆ
புதைச்சா எல்லா ஜீவராசியும் சாப்பிடுது, அது ஒரு பக்கம் போயிடும்.
ஆ
எரிச்சா இந்த ஜீவராசி எல்லாம் காற்றோட காற்று கலந்து அங்க ஒரு இயக்கத்தை உண்டாக்கும். அப்போ புதைப்பதும் எரிப்பதும் எல்லாம் ரெண்டும் ஒரு வேறுபாடு கிடையாது.
ம். சுடுகாட்டுல போய் உட்கார்ந்து பூஜை போறதுக்கு நேரங்கள் உண்டுங்களா எப்படிங்க?
நேரங்கள் இருக்கு. நான் இரவு 12 மணிக்கு பண்ணணும், மத்தியானம் 12 மணிக்கு பண்ணணும்.
ஆ.
இப்படி
ஏன் இந்த 12ன்றது என்ன, எதை குறிக்கிறது
உச்சக்கட்டம், உச்சமான நேரம்.
ஐயா? இந்த 12 மணிக்கு மொட்டை மாடல கூட துணி காயப்படாதன்றாங்க சில வீடுகள்ல.
ஆமா, அதான் உச்சமான நேரம். அது உரிமை நேரம்னு பேர். அது அந்த உரிமை நேரத்துல பண்ணும்போது காத்து கருப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ
பேய் பிசாசுல இருந்து துஷ்ட தேவதைகள் நடமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ஆ
அதனால வந்து போகக்கூடாதுன்னாங்க. சயின்ஸ்
இல்லையா 11 மணி இருக்குது, 1 மணி இருக்குது, 2 மணி இருக்குது.
பிரகாரம் எடுத்துக்கு போகும்போது அபாயகரமான விஷயம், சூரிய வெளிச்சம் நேரடியாவே படுது.
12ன்றது என்ன அபாயகரமான விஷயமா? ஆ
அப்போ காஸ்மிக் எனர்ஜி வரலாம், ஆனா டைரக்டா உச்சி தலையில படக்கூடாதுன்றதுக்காகத்தான் அந்த ஒரு மணி நேரத்துல போகாதுன்னு சொன்னாங்க.
ஆ ஆ நேரம் கட்ட நேரம்ன்றாங்க.
ஆமா,
அது எது நேரம், எது நேரம் கட்டது?
நேரம் கட்ட நேரம்ன்றது வந்து இந்த ஒரு மணி நேரத்துல போறது நேரம் கட்ட நேரம்.
ஆ
அதே சமயத்துல காலையில 6 to 4 to 6 இருக்கு. 4 to 6 சுப முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தம்.
ஆ ஆ
அப்பெல்லாம் வந்து நம்ம பிரபஞ்சத்துல வந்து பஞ்சபூதங்கள் வந்து மூச்சு இழுத்து இழுத்து விடக்கூடிய ஆக்சிஜன் அதிகமா விடக்கூடிய நேரம்.
ஆ
அதனால அது அந்த உதயாதி நேரம் வந்து காலையில இருக்கிற 4 to 6 வந்து உதயாதி நேரம், பிரம்ம முகூர்த்தம், நல்ல நேரம்.
ஐயா இப்ப இறந்தவர்களுடைய ஃபங்க்ஷன், அதாவது இறந்த ஒரு வீட்டுல வந்து துர்மரணம், பிள்ளைங்க 5 பிள்ளைங்க 6 பிள்ளைங்க இருக்காங்க, ஒரே ஒரு புள்ள மட்டும்தான் வந்திருக்காரு.
ஆமா ஆமா ஆமா,
மத்த 5 பிள்ளைகள் வரலன்னா தோஷம் ஆயிடுமா பாவம் ஆயிடுமா?
கண்டிப்பா தோஷமும் பாவமும் ரெண்டும் இருக்கு.
அவசியம் அவங்க இருக்கணும்.
ம்
காரியங்கள் பண்றதுல இருந்து, புண்ணியதனம் பண்றதுல இருந்து, சவ அடக்கம் பண்றதுல இருந்து, மற்றபடி அந்த கூட பிறந்த சகோதர சகோதரிகள் அவசியம் இருக்கணும்.
ம்.
அவங்க வந்து நான் பேச மாட்டேன், நான் எனக்கு சண்டை, இதெல்லாம் வந்து அங்க பார்க்கக்கூடாது.
மரணத்தில் வராமல் வைத்தாலும் பாவம் வந்துடும்.
பாவம் தான், பாவமும் தோஷமும் வந்து.
ஆ
பிறவி தோஷம்னு வரும்போது அது ஒரு தோஷங்கள் வந்து, பித்ரு தோஷம், சகோதர சகோதரி தோஷம், இப்படி பல குடும்ப தோஷமே வந்துடும்.
ஆ ம் ம். ஒரு குடும்பம் டெத்துக்கு அப்புறம் நிறைய சண்டை எல்லாம் நடக்கும்.
அது பார்த்துருக்கிறேன். இப்பவும் நிறைய கொலைகள் எல்லாம் நடந்திருக்கு, அதெல்லாம் பார்த்து.
சாவு வீட்டுலயே வந்து சண்டை போடுமாங்க.
ஆமா,
இப்போ இந்த ஆத்மா வந்து நிம்மதியா போகுமா போவாதா?
நிம்மதியா இருக்காது. ஐயோ நான் இறந்த பிறகு கூட நான் இது மாதிரி என்னுடைய பிள்ளைங்க இப்படி எல்லாம் இருக்காங்களே என்று சூட்சமா இருந்து அது கண்ணீர் விட்டு அழும். ரொம்ப வேதனையா இருக்கும்.
அதுவும் இவங்களுக்கு பாதிக்குமா?
கண்டிப்பா பாதிக்கும்.
ம் ம்.
இது பண்ணாதீங்க வா அறிவுறுத்தும். அவங்கவுங்க மனசுல புகுந்து அறிவுறுத்தும்.
என்னைக்கு இருந்தாலும் அதற்கு உண்டான பதில் சொல்லி ஆகணும்.
கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஆமா,
ஐயா, அதே போல வந்து இப்ப நீங்க சுடுகாட்டுலாம் போய் பூஜை பண்ணும் பொழுது உங்க கண்ணுகளுக்கு அமானுஷ்ய சக்திகள்லாம் தெரியுமா?
நிறைய அமானுஷமா இருந்தா தான் அங்க போய் செய்ய முடியும்.
ஆ ம்
இந்த பிரபஞ்சத்துல அமானுஷமா இருந்தா தான், இஎஸ்பி பவர் இருந்தா தான் சுடுகாட்டுல போய் பூஜை பண்ண முடியும், இருக்கிற ஆன்மா கிட்ட பேச முடியும்.
ஆ
எங்க எங்க இறக்க போறாங்க. இப்போ நல்லபடியா உயிரோட இருக்கிறவங்களே பார்த்துட்டு அவங்க இறந்துட்டாங்க இன்னும் நான் சொல்லிடுவேன், 2-3 நாளைக்கு முன்னாடி அவங்க இறந்துட்டாங்க, ஆளெல்லாம் அனுப்பிச்சிடுங்க, இதெல்லாம் சொல்லிடுறதெல்லாம் உண்டு.
ஆ.
அதே சமயத்துல வந்து நல்ல உயிரோட இறந்துட்டவங்க இன்னாரு இன்னாருக்கெல்லாம் போய் பிறக்கிறதெல்லாம் உண்டு, இந்த இதெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ சில இடத்துல வந்து இறந்துட்டான்னு சொல்லுவாங்க, அவங்களோட கையை பிடிச்சி பார்ப்பேன், ஆனா சூடு இருக்கும்.
ஐயா இப்ப ஆ ம் ஆ ஆ
சூடு இருந்த உடனே அவங்கள வந்து உயிராக்கிட்டு போயிடுவேன்.
ஆ.
இது சித்தர்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
இறந்தவங்கள உங்களால உயிர் கொண்டு வர முடியும்.
கண்டிப்பா
எவ்வளவு நேரத்துக்குள்ள ஐயா?
ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ள
மூச்சு நின்னுட்ட பிறகு கூட.
மூச்சு நின்றுடுச்சு, ஆனா வந்து சூடு இருக்கு.
ஆ ஆ
உங்களுக்கு சூடு சொரணம் இருக்கான்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம தப்பா நினைக்கிறோம்.
ஆ
சூடு என்பது ஜீவன், சொர்ணன்றது அறிவு.
ஆ ம்
இந்த சூடும் சொர்ணையும் இருந்ததுன்னு சொன்னா கை வச்சு பார்ப்பான், சூடு இருக்குதுப்பா, கிள்ளி பார்ப்பான், சொர்ணம் இருக்குதுப்பா, அப்ப உயிரோட இருக்கிறாருப்பா சொல்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆ.
அதை தான் சூடு சொர்ணம் இருக்கான்னு சொல்றோம். அது தப்பா நினைச்சுக்கிறோம் நம்ம.
இல்லைங்க ஐயா, இப்ப விஜயகாந்த் அவர்கள் இறந்துட்டாரு.
சரி,
இவருடைய ஆத்மா எங்க இருக்குது?
இப்போ வந்து இப்போ மக்களை வந்து நிலத்திரட்டி மக்களுக்காக வாழணும், மக்களாட்சி வரணும், இதுக்காக அவர் கண்டிப்பா எல்லாரையும் ஒரு ஒருங்கிணைச்சு பாடுபடுவார்.
ஆ
ஏன்னா அவருடைய எண்ணமே என்னன்னா மக்களுக்கு சேவை செய்யணும், service to people is service to God, நல்லதை செய்யணும்னு ஒரு ஆத்மா அது.
ஆ. இப்ப அவர் அந்த ஆத்மா எங்க இருக்குது?
இங்க நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இங்கே தான் சுத்திட்டே இருக்கு.
ம் ம்.
அவர் வீட்டுல அவங்க பிள்ளைங்களை, இருக்கிற அவங்களுடைய பக்தர்களை, அவருடைய ரசிகர்களை, கட்சி தொண்டர்களை, இது பார்த்து
யாராவது ஒருத்தருக்காவது காட்சி கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
நிறைய பேருக்கு, அவங்களுக்கு மட்டும் இல்லை, உனக்கும் சரி உங்களுக்கும் சரி எனக்கும் சரி எல்லாருக்குமே காட்சி கொடுக்குறது வாய்ப்பு. யாரு அவங்களை உருக்கமா நினைக்கிறாங்களோ கண்டிப்பா அவங்கள பார்ப்பாங்க.
இப்போ 50 லட்சம் பேர் வந்தாங்க டெத்துக்கு.
ஆமா,
50 லட்சம் பேரும் உருக்குமா நினைக்கிறான்னா 50 லட்சம் பேர் காட்சி கொடுத்தாங்க.
அவசியம் பார்ப்பாங்க. ஏன்னு சொன்னா சூரியன் ஒன்று தான்.
ஆ.
நம்ம ஒரு 100 குடத்துல தண்ணி வச்சுக்கிறோம்னா அந்த 100 குடத்துலையும் பார்த்தா 100 சூரியன் தெரியும்.
ம். ஆ.
ஆனா இருக்கிறது எதுனா சூரியன்? ஒரே சூரியன்.
ஆ.
100 குடத்துலையும் 100 சூரியன் தெரியும். 100 குடத்தையும் அடிச்சிட்டோம்னு சொன்னா ஒரே சூரியன் தான் தெரியும். அது மாதிரி விஜயகாந்த்ன்ற ஒரு தர்ம பிரபுன்னு அந்த ஆன்மா அது மக்களோட மக்கள் சேர்ந்து காட்சி கொடுக்கும்,
ம். ம். ம்.
எல்லாருக்கும் காட்சி கொடுக்கும்.
ஆ.
உதாரணமா ஒரு முருகர் இருக்காரு, பழனி முருகர் ஒரு முருகர் தான்.
ஆ. ஆ. ஆ.
ஆனா 10 பேர் சாமி ஆடுறாங்க, எல்லாரும் முருகன் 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 தான் சொல்றாங்க இல்லைங்களா?
ஆ. ம். ம்.
அம்பாள் இருப்பாங்க, அம்பாள் ஒரு அம்பாள் தான் இருக்கிறாங்க. 10 பேர் சாமி ஆடும்போது 10 பேர் அம்பாள் தான் சொல்றாங்க. அப்ப யாரை நம்ம உண்மையான அம்பாள் எடுத்துக்க முடியும்? அப்படித்தான் வந்து இந்த இறந்த ஆன்மாக்கள், புனிதமான ஆன்மாக்கள் ஹோலி ஸ்பிரிட்டா இருப்பாங்க.
ம்.
அந்த ஹோலி ஸ்பிரிட் வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் காட்சி கொடுக்கும். உதாரணமா இயேசு இறந்துட்டாருன்னு நம்ம சொல்றோம்.
ஆ. ம்.
இயேசு மரித்தார், உயிர் தெழுந்தார், மற்ற எல்லாருக்கும் இப்போ எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இயேசு மரித்தார் உயிர் தெழுந்தார்ன்றதை நம்பி பல கோடிக்கணக்கான மக்கள் இருக்கும் பொழுது ஒரு விஜயகாந்த் உடைய ஹோலி ஸ்பிரிட், புனித ஆன்மா ஏன் மக்களுக்கு காட்சி கொடுக்காது?
ம்.
ஏன் மக்களுக்கு வந்து அருள் செய்யாது?
ஐயா, இப்போ ஒருத்தர் வர்றாங்க, நான் என்ன பண்ணனே தெரியல, இந்த ஜென்மத்துல நிறைய சோதனைகள் வேதனைகள், ஏன்னா ஃப்ரெஷ் ஆகி கொடுங்க அப்படின்னு உங்க முன்னாடி உட்கார்றாங்க.
ஆமா ஆமா,
அவங்க உடம்புல இருக்கக்கூடிய மனசுல இருக்கக்கூடிய எல்லா பாரத்தையும் எடுத்துருவீங்க.
தீய சக்திகள் எல்லாத்தையும் எடுத்துருவோம். வறுமையும் துன்பமும் வருவது ஏன்? வாழ்வெல்லாம் துயரம் தொடர்வது ஏன்? விதியா, சதியா, சாபமா, முன்ஜென்ம கர்மாவா, வைப்பா, சூனியமா, ஏவல் கோளாரா?
ஆ.
அது என்னன்றது நம்ம பாக்குறோம்.
ஆ.
நம்மளுடைய அதிதேவதையை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒரு தேவதையை வச்சிருப்போம்.
ம்.
இப்போ மகாகாளி இருக்கு. ஹரிவோம் ஐயங்கிளியும் மவுசவும் மகாமந்திரி மகாகாளி ரூபிணியே நீ என்னவசமாகி இன்னாருக்குள்ள வந்து அவங்களுடைய பிறப்புல என்னென்ன நடந்தது, ஏது எது நடந்தது கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிரபஞ்ச சக்தியிட கேட்கும்போது அந்த பிரபஞ்ச சக்தி வந்து மகாகாளி ரூபிணியா வந்து நமக்கு சொல்ல ஆரம்பிக்கும்.
இந்தந்த வயசுல என்னென்ன தப்பு பண்ணாங்க, இந்தந்த வயசுல நல்லது பண்ணாங்க,
கண்டிப்பா இவர் யாருக்கு பிறந்தாரு, என்னென்ன நடந்துட்டு இருக்கு, இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு, நாளைக்கு என்ன ஆக போறாருன்றதை அனைத்துமே நாங்க சொல்லிடுவோம்.
ம். ம். உங்களை வந்து பார்த்தா என்ன நடக்கும் மக்களுக்கு?
தீய சக்திகள் வந்து விலகி நல்ல சக்தி கிடைக்கும்.
ம்.
Peace of mind, good health, long life, மன அமைதி, உடல் ஆரோக்கியம் பெற்று நீண்ட ஆயுளோட ஐஸ்வர்யத்தோட குபேரன் போல வாழறதுக்கு வழி செய்து தரும்.
சில பேர் சொல்லுவாங்க, 15 வருஷமா என் வீட்டுக்காரர் என் கூட பேசுங்க, எங்க இருக்கிறாருன்னே தெரியல, பிரிஞ்சு போயிட்டாரு அப்படின்றாங்க.
ஆமா ஆமா,
இப்போ அந்த சம்பந்தப்பட்ட ஆளை வர வச்சு மறுபடியும் இவர்களுடைய குடும்பம் நார்மலாக்க வாய்ப்பு இருக்கா?
ஒன்னா சேர்த்துடலாம். அப்போ ஒரு அதுக்குன்னு அஞ்சனை மை இருக்கு. மை போட்டு பார்த்து அவர் எந்த இடத்துல இருக்கிறாருன்னு சொல்லிடுவோம். அதுக்கு அடுத்தது வந்து ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றதுக்கு நம்ம தேவதை கிட்ட கேட்போம். இவங்க ஒன்னா சேர்ந்தா நல்லா இருப்பாங்களா, ஒன்னா சேர்க்காம இருக்கலாமா என்று கேட்போம். ஒன்னா சேர்ந்தா நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிடுச்சுன்னு சொன்னா அடுத்த செகண்ட் நாங்க வந்து ஒன்னா ஆக்குறதுக்கு பல சஞ்சீவிகள் இருக்கு. தன் வணங்கி, தான் வணங்கி, பெண் வணங்கி, ஆண் வணங்கி, ராஜ வணங்கி, ராஜாக்கள் வணங்கி, இப்போ தேவதை வணங்கின்னு இருக்கு. அதே சமயம் ஆடை ஒட்டி, சீடை ஒட்டி, மாடை முட்டை, மான்கால், குழியான சுழல் வண்டு, மின்முனம் பூச்சி, பலதரப்பட்ட பொருள் எல்லாம் இருக்கு, சஞ்சீவி பொருள் எல்லாம் இருக்கு. இதை அரைச்சி நம்ம என்ன பிரயோகம் பண்ணோம்னு சொன்னா நம்ம வந்து ஆணுக்கு கொடுத்தாலும் சரி, பெண்ணுக்கு கொடுத்தாலும் சரி, பெண்ணுக்கு கொடுக்க போறோம்னா ஆணுடைய பொருளை வச்சு கொடுக்கணும். இப்ப ஒரு ஆணுக்கு கொடுக்க போனா பெண்ணுடைய பொருளெல்லாம் வச்சு கொடுத்தோம்னு சொன்னா உக்காருன்னா உக்காருன்னா எழுந்துன்னு இருப்பாங்க, ஒன்று கூட்டிட்டு வாங்க.
இப்போ ஒரு வீட்டை விட்டு ஒருத்தர் போயிட்டாரு, எங்க இருக்காங்கன்னே தெரியல.
ஆமா சரி,
ஒரு மை போட்டு அவங்க இருக்கக்கூடியது வீடியோவில பாக்குற மாதிரி பாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பார்த்தலாம். அதுதானே பார்த்துட்டு சொல்லிட்டு இருப்போம். அந்த காலத்துல இருந்து அதானே இருக்கு.
அது எந்த பொருள் ஐயா அது?
இது ஏற்கனவே ஏகப்பட்டது இருக்கு. இது உள்ள ஏகப்பட்ட மை இருக்கு.
ஒரு அம்மா வந்து எனக்கு ரெகுலரா போன் பண்ணிக்கிறாங்க, அவங்க கணவர் எங்க போனாருன்னே தெரியலையா, உயிரோடு இருக்காரா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமா, கோலேஷன் அந்த மையோட
அதை நீங்க எப்படி போட்டு கண்டுபிடிச்சு உடனே?
இதுதான். இப்ப வெத்தலையில போட்டு பார்க்கலாம், குழந்தை கையில விரல்ல போட்டு பார்க்கலாம், மற்றபடி எல்லாமும் நம்ம பார்த்து சொல்லிடலாம்.
இல்லைங்க ஐயா, இப்ப அவங்க உருவமே தெரியுமா?
டிவியில என்ன நம்ம பாக்குறோம் அந்த உருவம் தெரியும்.
இப்ப அவங்க கையிலையும் காட்டலாமா அத?
அந்த குழந்தை தான் சொல்லும். இப்ப எங்களை விட இப்ப நான் பார்த்தேன்னா இது மாதிரி இருக்கிறாரு, இப்படி இருக்கிறாரு, இப்படி இருக்கிறாருன்னு சொல்லும் போது உங்களுக்கு வந்து டவுட் படலாம்.
ஆ ஆ
உங்க குழந்தைய 10 வயசு உள்ள 10 வயசுக்குள்ள 8 வயசு 7 வயசு உள்ள குழந்தைய அது நகத்துல மை போட்டு நாம பார்க்கும்போது அந்த மையில வந்து ஒரு டிவி அளவுக்கு ஸ்கிரீன் வந்துடும்.
ஆ ஆ ஆ
அந்த ஸ்கிரீனை நம்ம சொல்லும் போது உங்க குலதெய்வத்தை வேண்டிங்கன்னா குலதெய்வத்தை நம்ம சொல்லி குலதெய்வம் வரும்.
ஆ ஆ
அதன் பிறகு வந்து பழங்கள்லாம் சாப்பிடுன்னு சொல்லுவோம். பழத்தை சாப்பிட்டு அது சாப்பிட்டுதுன்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு நீங்க வந்து இவங்க எந்த இடத்துல இருக்காங்கன்னு பார்த்து சொல்லுங்க. இந்த திருடனது யாரு, இந்த கொள்ளையடிச்சது யாரு, இது மாதிரி வீட்டுல இருந்து வெளியே போனவர் யாரு, எங்க இருக்கிறாரு பார்த்தா அந்த குழந்தைய சொல்லிடும், இது மாதிரி இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல இருக்கு, இப்படி இப்படின்னு சொல்லி
வீட்டுல நகை காணாம போனாலும் சொல்லிடலாம்.
எல்லாத்தையும் சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க.
இந்த நகை வந்து இந்த சைட்ல இருக்குது, இந்த எல்லையில இருக்குன்னு காட்டுங்களா?
இந்த இடத்துல இருக்குது, இந்த பெட்டியில இருக்கு நகை பெட்டி எங்க வச்சிருக்காங்களோ, எந்த இடத்துல அடவு வச்சாங்களோ, எந்த இடத்துல வித்தாங்களோ அனைத்தும் காட்டும்.
அந்த நகையே காட்ட முடியுங்களா ஐயா? இப்ப அதனால குடும்பத்துல பிரச்சனை வர்றமா? வராது.
கண்டிப்பா பிரச்சனை வரும்.
ஆ
இப்ப தெரிஞ்சவங்களே எடுத்துருவாங்க, சொந்த பந்தமே எடுத்துருவாங்க.
ம்
அப்ப அதுல போய் எப்படி காட்டி கொடுக்குறது?
ஆ
ஒரு தன்னுடைய தாய் நகையை வந்து பையன் திருடிட்டு போயிடுவான்.
ஆ
அதை பார்த்தா என்ன பண்ணுவான்? ஒண்ணு நம்மளை வந்து அடிப்பான், இல்லைன்னா அவன் குடும்பத்தை வந்து அடிப்பான், இல்லைங்களா?
ஐயா, இப்ப உங்க கையில இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி வச்சு நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியும்?
ஆமா, எனக்கு வந்து
ஒரு ஆட்சியே மாத்த முடியுமா?
அதெல்லாம் கேட்கக்கூடாது, ரகசியமான இது. அது எல்லாமும் செய்யலாம்.
சரிங்க. எல்லாம்
அண்டத்துல இருந்து பிண்ட வரையில என்ன வேணாலும் பண்ணலாம். ஆமா,
ஐசியூ வார்டுல இருக்காரு, படுத்த படுக்கையா.
ஒரு மாசமா அவர் எந்திரிச்சு உட்கார வச்சுக்கணும்.
ஆமா, அது செய்யலாம்.
நீங்க போய் பார்க்கணுமா அவங்கள?
நான் போய் பார்க்கணும். ஒரு பக்கத்துல இங்க இருந்து அவங்களுடைய போட்டோவை கொடுத்தாவோ அவங்களுடைய இடத்த சொன்னாவோ, நாங்க இந்த கூடு விட்டு கூடு பாயிற நிலை நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன்.
ஆ
அந்த கூடு விட்டு அவனுடைய உடம்பு உள்ள புகுருவேன்.
ஆ
அவனுடைய கூடு சரியா இருந்ததுன்னு சொன்னா, ஏற்கனவே சூடு சொர்ணம் இருக்குதான்னு சொன்னோம் இல்லையா, அந்த சூடு சொர்ணம் இருந்ததுன்னு சொன்னா உள்ள புகுந்து நல்லா ஆக்கிடலாம். சூடு சொர்ணம் இல்லாத சும்மா கோமா ஸ்டேஜ்ல வச்சுக்கிட்டு ஐசியூல வச்சுக்கிட்டு சும்மா வச்சுட்டு இருக்கிறாங்கனாக்கா அது நம்ம செய்ய முடியாது.
உயிர்ல அந்த சூடு இருக்கணும்.
ஆமா, சூடு இருக்கணும்.
ஆ ஆ
சூடு என்பது ஜீவன். ஜீவன் இருந்தா தான் சூடு இருக்கும்.
அன்பு இல்லாத ஒரு மனிதனை அன்பாக்க முடியுமா? அன்பு இல்லாத ஒரு மனைவி அன்பாக்க முடியுங்களா?
எல்லாமே செய்யலாம். கோபமா இருக்கிறவங்களை வந்து கோபத்தை தனிய வைக்கலாம்.
ம்
அதே சமயம் அன்பு இல்லைன்னு சொன்னா நம்ம அன்பாடு இருக்கலாம். அன்பும் சிவமும் இரண்டு என்பார் அறிவிலர், அன்பும் சிவமும் ஒன்றென்று ஆறும் அறியலர்.
ம் ம்.
அன்பும் சிவமும் ஒன்றென்று அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரு. இந்த ஜீவன் தான் அன்பு, அன்பு தான் சிவம், சிவம் தான் ஜீவனா இருக்கு.
ஐயா,
சிவம் போயிடுச்சுன்னா அது சவம்னு சொல்லிடுறோம்.
இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அமானுஷ்ய சக்தியை வைத்துக் கொண்டு மக்களுக்கு நல்லது பண்ணுங்க அப்படின்னு இறைவன் கட்டளையா, இல்ல மக்களுக்கு நான் நல்லது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கட்டளையா?
இல்ல, இந்த பிரபஞ்ச தேவதையினுடைய கட்டளை, நான் பிறந்ததனுடைய கட்டளை அது, என்னை அனுப்பிச்சது அதுதான்.
ஆ ம் ம்
அதாவது சாமி கும்பிட தெரிஞ்சவனையும் தெரியாதவனும் எது சாமின்னு சொல்லி கொடுக்கறதும், யோகம் தவம் ஞானத்தை அறிவுபூர்வமா கற்றுத் தருவதும், அவங்கள வந்து நல்வழி புகுத்தி வழி நடத்துறதுக்காகத்தான் நான் பிறவி எடுத்திருக்கிறேன்.
ஆ ம் ம் ஆ.
அதனாலதான் நான் சித்தரா வாழும் சித்தரா இருந்துட்டு இருக்கிறேன்.
இல்லைங்க ஐயா, இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய சக்தியை வச்சுக்கிட்டு எத்தனையோ பேருடைய லைஃப் மாத்தலாம்.
நிறைய பார்த்திருக்கிறேன்.
நிறைய பேர் வந்து இதை வந்து சில பேர் ஃபோன் பண்ணுவாங்க, தம்பி இதுக்கு இவ்வளவு தொகை ஆகும் அப்படின்னு ஒரு அமௌண்ட் சொல்றீங்கன்னு வச்சுங்களேன்.
ஆமா ஆமா ஆமா
இல்லைங்க வேணான்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஃபோனே பண்ண மாட்டாங்க.
ஆமா,
அப்படின்னா இப்போ அவனுக்கு அந்த வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
நீங்க சொன்னதை அப்படியே கொடுத்தாங்கன்னா
உனக்கு இப்படிதான் கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ
ஏன்னு சொன்னா நான் வந்து ஒரு 1000 ரூபாய் வந்து 5000 ரூபாய் நம்ம கிட்ட பணம் கட்டுறாங்க அலோன்னு சொன்னாவே போதும்.
ஆ
நம்ம வந்து ஆளே பார்க்காம அருள்வாக்கு சொல்லிடுவோம்.
ஆ
அருள்வாக்குல வரும்போது இவங்க எப்படி எப்படி இருந்தாங்க, என்ன கிரகத்தால எப்படி இருக்காங்க, என்ன நேரத்தால எப்படி இருக்கிறாங்க, என்ன சூனிய கோளாறுல இருக்காங்களா, இவங்களுக்கு எதிரால இப்படி வந்து பிறவி தோஷத்தால இப்படி ஆயிட்டாங்களான்னு சொல்லிட்டு பார்த்து அதை நிவர்த்தி பண்றதுக்கு சொல்லுவோம்.
ஆ
நிவர்த்தி பண்றதுக்கு சொல்லும்போது ஒரு தேங்காய் எலுமிச்சை பழம் அது இதுன்னு முட்டை எதை வாங்கணும்னாக்கா ஒரு 1000 2000க்குள்ள முடிச்சிடலாம்.
ஆ
நம்ம எல்லாம் சஞ்சீவி செய்யறோம். அந்த சஞ்சீவின்னு வரும்போது அந்த சஞ்சீவி வந்து கிடைக்கிறது கஷ்டம்.
ஆ ஆ.
அது வந்து 200 கோடி 300 கோடி 500 கோடி போட்டு செலவு பண்ணி எடுக்கக்கூடிய சஞ்சீவி. அது
ஐயா, இப்ப எல்லா ஹாஸ்பிட்டலும் மூடிடலாமே உங்களை மாதிரி ஆளுங்க.
டாலர் இப்படிதான் ஃபர்ஸ்ட்லாம் ஹாஸ்பிட்டலே கிடையாது இல்ல.
ஆ
இறந்துட்டாங்கனாக்கா தலையில வச்சா உயிராயிடுவாங்க.
இதுவா?
ஆமா, ஒரு வெட்டி போன ஆடு இருக்குன்னா ஆட்டை துண்டா வெட்டணும்னாக்கா ஒன்னா வச்சு கூடிடுவாங்க. அது மாதிரி சஞ்சீவி எல்லாம் இருக்கு.
ஆ.
அப்ப அது மாதிரி இந்த சஞ்சீவியில வந்து
ஐயா, இந்த சஞ்சீவின்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியுமா இல்ல எல்லாருக்கும் தெரியுங்களா?
எல்லாருக்கும் தெரியாது.
ஆ ஆ
இப்போ எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து பாதாள சஞ்சீவின்னு இருக்கு.
ஆ
இந்த பாதாள சஞ்சீவி இரவாம் மூலிகைன்னு ஒரு பேர் இருக்கு, அதுக்கு பாதாள சஞ்சீவின்னு பேரு. இப்ப நான் சொன்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிட்டு போறேன் பாருங்க. இப்போ உலகத்துல உள்ள எல்லா பூண்டு கீண்டு வயக்காட்டுல இருக்கிறது எல்லாம் எரிஞ்சிடும். மழை பெஞ்ச உடனே அருகம்புல்லு மட்டும் பூத்து வரும், அழிக்க முடியாது. அப்ப இரவாம் மூலிகை அது பேரு. பாதாளத்துல தான் இருந்தாலும் அது முளைச்சு வந்துடும். ரெண்டாவது வந்து சாதாரணமா பார்க்கும்போது அருகம்புல்லு, அதே அருகம்புல்லு வந்து ஒரு ரொம்ப நாள் ஆன பிறகு ஒரு 60 கணுக்கள் அதிகமாகி போச்சுன்னு சொன்னா அதுக்கு பேர் சஞ்சீவி.